ரைஸ் போட போறீங்களோ? இன்றைக்கு தான் புதுசா போடுறீங்களா இல்லாட்டி போட்டு பழக்கம் இருக்கா?
இன்றைக்கு தான் போட போகிறேன்.
இன்றைக்கு தான் போட போறீங்களா? தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய தம்பிமார்களுக்கண்டா என்ன தேவைன்னாலும் தானா வந்து செய்து. இப்போ பார்த்தீங்க, லீக்ஸ், கேரட், உள்ளி, முட்டை. இது
அதான் உழைச்சி விட்டாச்சு. ஆ அவ்வளோங்க.
சோறை டக்குன்னு விடுறதா போடுறதா?
போடணும். மற்ற அந்த
கலப்பா அங்கே அண்ணியாக்கள், மச்சான், மச்சாள் எல்லாரோடையும் இருந்து காய்ச்சி போட்டு இப்போ டைம் பார்த்தீங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்,
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து சுபேசன் வந்து ரைஸ் போட போறேன். ரைஸ் போட போறீங்களோ? இன்றைக்கு தான் புதுசா போடுறீங்களா இல்லாட்டி போட்டு பழக்கம் இருக்கா?
இன்றைக்கு தான் போட போகிறேன்.
இன்றைக்கு தான் போட போறீங்களா? நானே போட்டு பழக்கம் இருக்குமாக்குமாண்டு. நீங்க கட்டார்ல இருந்து சமையல் வேலையில தானே செஞ்சீங்க இல்லையா?
ஐயோ இல்லையே.
அப்புறம் தொட்டி பழக்கம் செஞ்சீங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ரைஸ் போட போறேன். அது மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இவர் கதைக்க மாட்டேன். என்னன்னு சொன்னா ஒரு கொஞ்ச நாளாக தான் வந்து ஏதோ என்னன்னு சொல்றது, வாய் பேச முடியாத ஆளா வந்துட்டு, அதனால தான் ஒரு வீடியோக்களுக்கு பெருசாக கதைக்கிறேன். என்ன பேச ஏ வாய்க்கு அது முட்டை இருக்கும்.
ம் வாய்க்க முட்டை இல்லை.
என்னத்தை கேட்டாலும் சிரிச்சு கொண்டிருக்கதான் தெரியும். சரி வெட்டுங்க வெட்டுங்க. பாத்தீங்கன்னு சொன்னா மாமி விட இன்றைக்கு நிற்கிறேன். நைட்டுக்கு வந்து ரைஸ் போட போறேன். அக்கறையா எங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு ரைஸ் போட்டு தர போறேன். பாத்தீங்கன்னு சொன்னா இல்லவே இல்லை. இந்த வேலையெல்லாம் இப்ப எங்களுக்கு ஒரு விசேஷமோ இல்லாட்டி எங்களுக்கு ஒரு தேவையோன்னு சொன்னா கட்டாயம் நடக்கவே நடக்காது. தனக்கும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய தம்பிமார்களுக்கண்டா என்ன தேவைன்னாலும் தானா வந்து செய்து. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சுவேசண்ட ஃப்ரெண்ட் தம்பிமாரன்னு சொல்லலாம். அவைகளுக்கு தான் அவர் வந்து ரைஸ் போடுறார் நைட் சாப்பாட்டுக்கு. எங்களுக்கு தான் சேர்த்து போடுறார். ஆனா வந்து அவைகளுக்காகத்தான் மினக்கட்டை இல்லாம வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்ப்போம். வாங்க. லீக்ஸ், கேரட், உள்ளி, முட்டை இருபது, மற்றது வெங்காயம் வந்து மாமா வாங்க போயிட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல என்னன்னு சொல்றது, தங்கச்சி யாரு பிரவீனா வந்து நல்ல பிளேன் டீ ஊற்றி தந்துருக்கா. குடிச்சிட்டீங்க? குடிச்சிட்டீங்களா?
என்னது ஏண்டியா?
ஆ
ஆ
ஆ ஓகே. இப்போ லீக்ஸ் பற்றி நான் வந்து கேரட் சீவம். சீவிட்டு சுவேசன் தான் எல்லாமே வந்து ரைஸ் எல்லாம் போட்டு எடுக்க போறேன். சரியா? நிப்பாட்டுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செய்வோம். கொண்டாங்க. உப்பும் உப்பும் அந்த கட்டத்தூளும் வந்திருக்குது. மாமி அவங்க வந்து வந்திருக்கா.
சில என்ன இப்படியும் சீவலாம் செய்யானா இங்கே. அது வந்து என்னத்துக்கு சீவிர சொல்லுங்க அப்படி நீட்டு நீட்டா?
சாப்பிட
ஆ இல்லை, என்னத்துக்கு சொல்லுங்க? இப்படி நீட்டு நீட்டா சீவுறது என்னத்துக்கு?
ரைஸுக்கு போடுறதுக்கு
இல்லை, நூடுல்ஸுக்கு போடுறது.
நூடுல்ஸ்
சரியா? சமையல்ல இந்த டிப்ஸு, சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். சரியா? ஓகே. என்ன சேசன்
எல்லாம் மிக்சிங் காணுமா?
காணாது அவ்வளோ இருபது முட்டையை காணுமா? காணாது. சரியா? இதைத்தான் சொல்றது வந்து என்னன்னு சொல்றது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி சமன்.
ம் நாளைக்கு முன்னுக்கு
என்னது ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்னது? இல்ல இல்ல பாருங்க பாருங்க.
என்ன
என்னன்னு சொன்னா இந்த சொல்றதுதானே, ஆ ஆ ஆம்பளைலன்னு சொன்னா கொஞ்சம் என்னன்னு சொல்றது எனக்கு வருது இல்லை சுயாதன.
விரையில இல்லை.
ஓகே, இதைத்தான் சொல்றேன். என்ன சொல்லுங்க அப்ப? பொம்பளையிலும் பொம்பளையெல்லாம் சமைக்கணும், ஆம்பளையில சமைக்கக்கூடாது இல்லை. ரெண்டு பேரும் சரிக்கு சமன் வேலை எடுத்து செய்யணும். இப்போ கல்யாணம் கட்டினா போல வந்து அவர் வேலை செய்யாமல் நாங்கள் சமைச்சு கொடுக்கணும், நாங்கள் தான் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு இல்லை. எல்லாருக்குமே வந்து இப்பத்திய சூழ்நிலையில, இப்பத்திய காலத்துல வந்து நவீன காலத்துல எல்லாருமே சரிக்கு சமன் சுவேசன். அதுக்கு தான் இந்த உதாரணம். நான் ஒரு பக்கம் வேலை செய்ய, சுவேசன் ஒரு பக்கம் வேலை செய்யறேன், அப்படித்தானே?
ம்
கதைக்கவே மாட்டீங்களா சுவேசன்? இந்த கேமராவை வந்து நான் ஒரு நாளைக்கு என்ன செய்யணும்டா, உண்மையா வீட்டுல வந்து தெரியாம ஃபிட் பண்ணி வச்சுட்டு சுபேசன் கதைக்கிறதெல்லாம் நான் கட்டாயம் காட்டுவேன். ஏன் சுபேசன் பக்கமா சுபேசன் ஆக்கள் நிக்கிற மாதிரி இருக்குமா அப்படி முன்னுக்கு இல்லாட்டி?
ம்
என்ன ஊ ஆன்னு இருந்தா ஐயோ கடவுளே. நிப்பாட்டுங்க சியானா வீடியோ.
ஏ ஏ என்ன காய்க்கிற சொல்ல, என்ன காய்க்கிற, என்ன காய்க்கிற?
ஆ கதைக்கிறீங்க இல்ல, அதான் நிப்பாட்ட சொல்லிட்டேன். ஆ எதனாலும் கதைப்பீங்கன்னா பார்த்தேன், நீங்க கதைக்கிறீங்க எல்லாமே, அதான் நிப்பாட்ட சொல்றேன். சும்மா வருது தானே கதை. ஆ சும்மா வருது தானே நல்ல கதை. ஒரு வீடியோ இருக்க போய் தான் வருது இல்லை கதை.
ம் நல்லா கட்டிங் போட்டு எங்கே போகிறீங்க அம்மா?
உள்ளி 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 சமையல் எப்படி, சமையல் முறையா எப்படி உள்ளி?
உள்ளே போடுறதா?
ஆ உள்ளி போடுறது தானே.
ஆ
உள்ளி போடணும், உள்ளியை படிச்சு போடுவோம்.
உள்ளி இஞ்சி இட்டிச்சு போட நல்லா
இப்போ உள்ளி என்ன கோல் கலெக்டரை சொல்லுங்க அப்போ எப்படி?
இப்படி தானே இப்படி விரிக்க கலரும்.
அப்ப இந்த கூட என்னண்டு பிரிப்பீங்க?
இப்படி இதை வச்சு அடிக்கிறது
அப்படி போட்டு அடிக்கணும், போட்டு அடி.
ஆமா,
அம்மா
மாவுல வச்சு அடிச்சா விட இல்லை. அது
இது என்ன கட்டிங் போட்டு பாருங்க. இங்க கட்டாயம் காட்டணும் நாங்க. இந்த இந்த மூணு எல்லாத்தையுமே பாரு கொஞ்சம்.
அம்மா கட்டிங்க இந்தாங்க அம்மா, இந்தாங்க இந்த கட்டி எடுத்து
கட்டிங் கட்டிங் போர்ட் கூட இப்படி நல்ல வித இருக்கும் போதுரியா. ஆனா மாபிள் வந்து சூப்பரா இருக்கு. ஆனா உடனே சொன்னா உள்ள தூள்கள் எல்லாம் போயிடும்.
வெட்டையில மாவுல வச்சு வெட்டையில அது வளர்த்து பண்ண
இல்லை வட நாங்கள் வெட்டுறோம், நாங்கள் வெட்டி பாருங்க. வடுவா வெட்ட தெரியாதவன் ஆழத்து மேடை சரியில்லைன்னு சொன்னான்.
ஆட தெரியாதவன் உன்னோட சொல்லி இல்லையாமன்ற மாதிரி தான் இந்த கதை.
எல்லாரும் சேர்ந்து கலாய்ச்சி கொண்டிருக்கிறீங்க அவனை.
இல்ல அவருக்கு வாயால கதை வர மட்டும் நாங்க கலாய்ச்சி கொண்டா இருப்பேன். சரியா?
ஓகே, இப்போ என்ன செய்ய சொன்னா நாங்கள் கேரட் எல்லாமே வந்து திருவி வச்சுட்டோம். இப்போ வந்து வெங்காயம் வெட்டுறோம்.
வெங்காயம்
கட்டி மலை மலண்டு தான் வெட்டுறேன்.
மழை ஓட்டம்
நீங்கள் வெட்டுறேன் விட.
கடைசியாக தானே போடுற வெங்காயம்.
ஆ கடைசியாக போடுறீல?
ஆ, சோறு கடைசியாக தான் போடுறது.
இல்லை,
முட்டைக்கு போட்டு போறீங்களா? இல்லை இல்லை, வெங்காயம் எல்லாமே இல்லை, கடைசியாக போடுறது. இந்த
அவர் கடை ஸ்டைல் செய்யுது. இப்போ இது கரெக்ட் எல்லாம் கடைசியாக போடுறதோ
ஓ போட்டு வதக்கிட்ட போடுறேன் சார். ஆ ஆ
தெரியல, எனக்கு தெரியாது.
முட்டை தானே முதல் போட்டு வதக்கி இப்போ சோறை போட்டுட்டு
ஆ
ஓ
அப்புறம் இந்த மரக்கறியில் போடுறது பீன்ஸ் இதான்.
வெங்காயத்தை போட்டு முட்டையை போட்டு பிரட்டி போட்டு இதுகள் வள வதங்கக்கூடாது.
இல்லை கரெக்ட்.
கரெக்ட்.
ஆ ஆ
நீங்கள் சந்தர்ப்பவாதி.
இல்லை இல்லை, அப்போ எனக்கு தெரியும். அப்போ எல்லாம் செய்து முடிச்சிட்டேன்.
ஓகே,
உப்பு உப்பு உப்புடா டேய்.
அவன் அள்ளி எது
டப்பிங் கொடுப்போம்.
நீங்க டப்பிங் கொடுங்க.
சீ, எனக்கு என்னன்னு தெரியும்.
நீங்க டப்பிங் கொடுங்க.
என்னடா பாக்க.
சரியா?
இப்போ கே இதெல்லாம் கேட்க கேட்க இல்லை நீ
இல்ல, திரும்பி கேளுங்க.
ஆ
திருப்பி கேட்கலுமா? அதை இந்த நடிக்கிற மாதிரி செய்யணும். அது எல்லாமே வேற.
வீடியோன்னு வந்துட்டாலே நடிப்பு தானே கேளுங்க.
வா வாழ்க்கையே நடிப்புல போய் கொண்டிருக்கு, அதை நடிக்க மாட்டேறாங்க.
சரியா?
முட்டையோட
ஓகே, முட்டை உடைப்போம். அதுக்கு முதல் வந்து பிஸியான ஆட்கள் வந்து இப்பதான் வந்திருக்கிறோம். அவைகளையும் நாங்கள் சந்திப்போம். வாங்க.
அப்படியே
என்ன சரி கோதோட எல்லாம் முட்டை போடுறீங்க?
அது எடுக்கிறேன் இப்படி கையென்னத்துக்கு இருக்கு.
அங்க பாத்தீங்க பக்கத்துல எப்பவும் வந்து ஒரு குறை சொல்ற கணக்கு என்ன இவ்வளவு முட்டையெல்லாம் இருக்குது, முட்டை ரகலையாக ஏண்டு அவ்வளோ சோறு இருக்கு.
அவ்வளோ சோறு இருக்கு, அவ்வளோ சோறு இருக்கு.
ஆனா பாத்தீங்களா பேராட்டோணும் ஏன்னு சொன்னா டக்குன்னு பயன்படுத்துறீங்களே என்ன உடனடியா.
ஆ
அப்ப என்ன முட்டை ரைஸோ சூப்பர்.
முட்டை ரைஸ்
சிக்கன் வேண்ட காசு இல்லை.
என்னண்டு இல்ல ஒரு இருபது முட்டையை கிட்ட இருக்கு போல டக்கு.
ஓ இருபது முட்டை தான்
ஆ பாத்தீங்களா இருபது முட்டை என்ன?
கணக்கா
சிக்கன் சிக்கன்
அப்ப யார்
சொல்லியிருக்கிறீங்க பாத்தீங்க.
எல்லாமே
மெயினா செய்யறது இது ரைஸ்?
இது மை மெயினா மைனா சுபேஷன்
மெயின் Cooking யார்? சுவேசனோ? சுவேசன் வச்சு அந்த ஒரு என்ன சொல்ற மட்டன் பிரியாணியே ஒரு மிஸ் பண்ணா நான் இப்போ இன்றைக்கு முட்டை ரைஸ் நான் சாப்பிட்டு பா.
முட்டை ரைஸை சாப்பிட்டு பாருங்களேன்.
பெரிய கத்தியா தான் கிடக்கு முட்டை உடைக்கு.
அது கையில கிடக்கு. ஏன்னா அவர் கொஞ்சம் அவசரப்பட்டு கொண்டு நிற்கிறார்.
ஏன் என்ன கோவமா?
அவர் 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 இப்ப நீங்க இதை கேட்டா எங்கே போயிடுவீங்க, ஷாக் ஆயிடுவீங்க.
ஏன் என்ன
இவ்வளவு முட்டையும் வாங்கி கொண்டு வந்தாரு, என்னத்துக்கு கண்டுக்கணுங்க?
என்னத்துக்கு ரைஸ் செய்கிற
ரைஸ் செய்யறதுக்கு தான்.
ஆ யாருக்கு ரைஸ் இல்லை நான் சாப்பிட
யாருக்கு ரைஸ் கேளுங்க.
நினைப்ப அண்ணி.
அப்ப இது என்ன அப்படியே பார்த்தீங்களோ?
அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கா எப்படி அப்படி ஏண்டா எங்களுக்கும் தான்.
ஆ
அவர் வந்து டக்குண்டு சோறு இருக்கணும்னு சரி இவ்வளோ மணியா தானேன்ட்டு முட்டை ரைஸ் போட்டு நாங்களும் சாப்பிட்டு அப்போ அவரோட ஃப்ரெண்டாக்களுக்கும் கொண்டே கொடுப்போம்ண்டு.
ஒரு சரி உண்மை தானோ? ம்
நான் இப்படி உடைச்சி ஊற்றி கொண்டே இருக்கிறேன். ஆனால் உண்மையாக வந்து
எதில் அடி விடுறப்பா? நாடியில் அடி விடுறோம்.
இல்ல இல்ல, அடிபடையில நாடி அடிபடையில.
சரியா இப்போ
விளையல
ம் சரி சரி சரி.
உடைச்சி ஊற்றி கொண்டே இருக்கிறேன். ஆனால் உண்மையாக என்னன்னு சொன்னால் நல்ல நல்ல முட்டையா கூழ் முட்டையான்னு பார்த்து தான் உடைச்சி ஊற்றி.
இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் கூழ் முட்டை வராது.
இல்லை பார்க்க தெரியுதானே எல்லாம் கலங்காம
அதுக்கு தான் உடைக்க விட்டேன்.
இல்லை, முட்டையில் கூழ் முட்டை வராது.
ஏன் பேசன்
ஏன் என்னத்துக்கு அதை கன்ஃபார்ம் பண்ற அப்படி?
நான் நேற்று போட்டுச்சு, நேற்று நேற்று போட்ட முட்டையெல்லாம் இது எல்லாம்
என்ன தெரியும்?
அது எப்படி தெரியும்?
அப்படிதான் பேரும் கடைக்கு.
அப்படி இல்லை சார், பழைய முட்டையை விற்பாங்க. ஓ ஓ உடைச்சி ஊற்றுங்க. நான் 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 ஆ ஆ ஆ ஆ சரியா?
ஒன்று உடைச்சி ஊற்ற விடுங்க. என்ன ஒன்று உடைச்சி ஊற்றுங்க. வைங்க அவனா. ஆ ரைட் ஓகே. ஆ அப்படி அங்கால போடுங்க.
ம் இதில் வைங்க. ஓகே அண்ணி, அப்போ இதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
எதை பற்றி? ரைஸை பற்றியோ?
ரைஸ் அணி செஞ்சு சுயசம் செஞ்சு தான் பார்ப்போம்.
அது அதான் இனி செய்முறையுமே செஞ்சு சாப்பிட்டா அப்புறம் தான் நான் அடுத்தது சொல்லலாம்.
சரி, நம்ம நைட் சாப்பாடு அப்போ ரைஸ் சாமையாக போகுது.
ஓ ரைஸ்.
சோறு சாப்பிட்டா சமைக்குமா உங்களுக்கு இரவுல?
ஓ பரவாயில்ல, வெள்ளை இந்த சாப்பிட்ற நேரத்துக்கு அளவாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை.
இப்போ என்ன சுயசன் மழை மழை நீங்களா செய்ய போறீங்க?
இல்லை நீங்களும் செய்யுங்க.
என்ன செய்யறேன்னா
கொண்டு வந்து ஊற்றி என்ன செய்யணும் சொல்லாக்கா?
சல்லாக்கா சல்லாக்கா என்ன?
என்ன
என்ன செய்யணும்?
ஓகே,
ரைஸ் செய்யணும் இவ்வளோ கேட்டார், அப்போ இப்படி கேட்டா?
பெரிய ஒரு Cooking மாஸ்டர் ரெண்டு பேரும் வச்சுக்கொண்டு இப்படி என்ன செய்யறேன்னு தெரியாம செல்லாக்கா கேட்டுக்கோ.
ஓ
ஆனா செல்லாக்காக்கு தான் உண்மையிலுமே எல்லாம் தெரியும். ஏனண்டா அப்போ செஞ்ச வந்து குலசாதம் என்று சொல்லிட்டா. ஒரு ஆள் ரைஸ் செஞ்சதை வந்து குலசாதம் என்று சொல்லிட்டா செல்லாக்கா.
அப்படி ஏ
ஓகே, இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு கலப்போமே. ஏனண்டா
கலக்கணுமா? இல்லை கடைசியாக போட்டாலும் சரிதானே?
போதும், எடுங்க கொஞ்சம்.
கொஞ்சமா உப்பு போட்டு கலந்து விடுவோம். ம் ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணி மெட்ட வேலையில பார்ப்போமே. நான் ஓகே, ம்
இல்லைங்களா? வாங்க தொடங்குவோம் தொடங்குவோமா?
இங்கே ரைஸுக்கு உப்பு இல்லையே.
அதான குறைச்சி விட்டாச்சு. ஆ, அவ்வளோங்க.
இவ்வளோ வேணுமா ரைஸுக்கு?
அதுதான் இவ்வளோ தான்.
ஆ காணுமா?
ஓ,
அப்படியே தூக்குவோம் வாங்க.
முட்டையை கொண்டா.
காட்டிட்டீங்க.
அங்கே காட்டியாச்சு. எண்ணெயை விட்டு எண்ணெய் விடட்டா?
சரியா?
உள்ள விட்றேன்.
ஓகே, இப்போ வந்து நம்ம சட்டியை வச்சுட்டோம், அதில் எண்ணெயை விடுவோம்.
உள்ள விடுங்கம்மா.
ஓகே, எல்லாமே ரெடியா இருக்குது.
சோறு
சோறு பக்கத்துல இருக்குது. எண்ணெய் கொதிக்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்து வெங்காயம் போட போகிறோம்.
ஓகே. ம்
அச்சு
வெங்காயம்
உள்ளி உள்ளி இப்போ போடுறேன்.
உள்ளி உள்ளி வெங்காயம் வதங்கினா அப்புறம் தான் உள்ளி போடுறோம்.
ஐயையோ
சரி சரி, இப்போ வெங்காயம் போடுங்க, நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளியை போடுவோம். இந்தாங்க போடுங்க. வழியா வலி
கணக்கா கிடக்க மணிக்கு போடுறாங்க.
கொஞ்சம் அநியாயமாக்க கூடாது.
அதுதான் சொல்றேன். இல்லை அகப்பே போவா.
நீங்க வசதியான கலப்ப தாங்க, நாங்க கஷ்டப்பட்டாக்கள் எல்லாம் வலிச்சு தான் போடுவோம். கொண்டா ம் நல்லா வதங்க.
முட்டை எங்க?
அஸ்மி சொல்லு சேசன்.
ம்
அப்பா ஒரு கொஞ்ச நாள் வயசு சீன் போட்டு கொண்டு.
சீனோட தெரியலாமா?
ஆமாம், அப்பா தான் சொன்னேன் தான் நீ அப்பா கொஞ்சம் சீனண்டோ.
ஆ ஆ சொன்னீங்களா?
ஓ ஓ
சரியா, டீச்சர்கிட்ட நான் சொல்லி விடுறேன். இல்லை டீச்சர் போகணும்ல கதைக்கிறதுக்கு, இல்லை எல்லாம் சொல்லிடுறேன்.
ம்
நீங்க சீன் போடுறீங்க, அப்ப டீச்சர் ஏன் சொல்லுவாங்க?
சரியா, முட்டை எடுங்க.
ஓகே, நில்லுங்க. இறங்கி அப்படி கரையில முட்டையை விடுவோம்.
இனி சோறை டக்குன்னு விடணும்,
சோறை டக்குன்னு விடுறதா போடுறதா?
போடணும்.
ஆமா சார்.
தெரியுது.
ஆ
அடுப்பு அடுப்பு கொஞ்சம் கூட்டணும், அப்போ தான் டக்குன்னு ஏறும். ஆயிடுச்சு, தான் விளையாட்டு.
எரியுது.
சோறு எடுத்தாச்சோ? சோறை ரெடியாக வச்சுருங்க, போட போகணும்.
ஆமாம், நீங்க இதாக்குங்க முதல்ல. எவ்வளோ வேலை கிடக்கு சோறு அரிசி. இப்போ வந்து முட்டை சுபேசன் தான் செய்யுது கடையில போடுற ரைஸ் மாதிரி. இந்த முட்டை வந்து நல்லா அப்படியே என்னன்னு சொல்றது வர மாதிரி
குழஞ்சி வருதாம்மா? அம்மா அல்ல கூடிய மாதிரி இருக்குது தானே?
நீங்க நீங்க இங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இப்படி ஆட்டி ஆட்டி நல்ல பூ மாதிரி புட்டு மாதிரி ஆட்டுங்க.
அதான் அதான் வரும். அப்ப இனித்தான் வரும் புட்டு மாதிரி.
அம்மா கேசரி மாதிரி வந்துட்டேன்னு.
கேசரி மாதிரி வந்துட்டா
நீங்கள் ஓப்பனிங் பாப்பா.
கேசரி மாதிரில வந்துட்டு.
பாருங்க.
நல்லா இன்னும் கொஞ்சம் முட்டை புட்டு மாதிரி ஆட்டு.
எண்ணெய் கொஞ்சம் விட்டு விடுங்க அஸ்மி, நீங்க கொஞ்சம் தள்ளுங்க, எண்ணெய் கொஞ்சம் கொடுங்க.
என்ன எங்க கிடக்கு? அம்மா கிடக்கு. ஆ இப்போ கிடந்த உள்ள வந்துட்டு ஓடியா ஓடியா வாங்க, டக்குன்னு வாங்க.
சரி, அது அந்த புட்டு பாயத்துக்கு வரும் வந்து ஒன்று இருக்கு.
அஸ்மி அந்த பின்னுக்கு இது கலண்டுட்டு பிள்ளைல.
கைவிடாம கிண்டி கொண்டே இருப்போம்.
வா அப்படிதான் வரணும்.
ஆ
Super super.
Super super.
சதியும் நானும் கேட்ரிங் திறக்க திறக்க தேவையில்லை.
ஆ திறக்க போகிறோமா? அப்போ
என்ன என்ன எத்தனை வேலை தான் செய்கிறது கடை திறக்க கொஞ்சம் என்ன விட்றேன்னு.
எத்தனை வேலை செய்கிறேன் பேச எல்லா வேலையும்
ஆ ஆனால் யானை சாப்பிட்டு போயிருங்க எல்லாத்தையும்.
அதை என்ன செய்யறது?
நேற்றும் வந்துட்டு யானை
சில பேர் சொல்லியிருக்கோம் பிள்ளையாருக்கு பூசை செய்யட்டும் ஜான வராது. கைவிடாம கிண்டுங்க, கைவிடாம கீழே அடி பிடிக்காம கிண்டோம். என்ன சுரேசன் இவ்வளோ பெரிய என்னன்னு சொல்றது
மசாலா மசாலா அதெல்லாம் இப்போ இதை போட்டு தான்
மசாலா சார் இப்போ போடணும். பட் ஆனால் ஆனால் வந்து கொஞ்சம் வறுபடணும்.
வறுவட்டா இன்னும் கறி இருக்குது. இதுதான் கட்டம். அந்த
சரி சுபேசன் தான் கட்டமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து கட்டத்தூள்
மற்ற அந்த உப்பு உப்பு சோறுக்கும் உப்பு போட்டு தானே இருக்கேன்.
ஏற்கனவே உப்பு போட்டு தான் இருக்குது, ஆனாலும் கொஞ்சம் போடுவோம்.
முதல் போட்டுனீங்களா?
அந்த
ஆ அட
மசாலாஸ் இது என்னன்னு சொன்னால் சொக்கோ பவுடர்.
சரி, பதம் கரெக்டாக இருக்கா?
நல்லா இருக்கா பதம்?
ஆ
இதை எத்தனை ரைஸ் வரும்? ஃபுல் ரைஸ்
ஃபுல் ரைஸ் நாலு முட்டை வேண்டாம், அஞ்சு ஃபுல் ரைஸ் வரும்.
நாலு முட்டையிலேயே அஞ்சு ஃபுல் ரைஸ் வருமா?
இல்லை இல்லை, நாலு முட்டை ஒரு ஃபுல் ரைஸுக்கு.
அடாடா
ஆ மூணுன்னா அப்போ ஒம்பது, மூணுன்னா ஏழு ஃபுல் ரைஸ் வரும்.
மூணு ரெண்டா இதுல வந்து இருபது ஏழு ஃபுல் ரைஸ் ரெண்டா வழியாக காணும்.
ம் சரி, போட்டுக்கொண்டுண்டா சோறு வர கலக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் கலக்கோங்க.
ஓ ஓகே இது ஆ யா சரியா? ஓகே இப்போ ஃபைனல்.
போடுங்க.
ஓகே இப்போ ஃபைனல் கட்டத்துக்கு வந்துட்டேன்.
இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அப்போ தான் கலக்கலாம்.
ம் சரி.
ஃபைனல் கட்
இதுக்கு அந்த கோப்பை தான் சரியாகும். நான்
ம்
உளுத்தி போடும்.
அதான் சின்னனா போச்சு. இல்லாட்டி வேலை ஈஸியாக இருக்கும்.
அது என்ன செய்யற சுரேசன்? வீட்டிலிருந்து சமைக்கிறாங்க அப்பயே
அவ்வளோதான் கலக்கலாம். என்ன ஆ அவ்வளோதான் கலக்கலாம்.
சரி கலக்கிறேன்.
ஓகே,
ம்
கூட்டிட்டோம் போகிறோம்.
போட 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 முட்டை காணாம. ஆ
ஆ, என்ன இதுகளெல்லாம் போடணும்.
சரியா? நான் க தனியாக கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கிறேன்.
வாங்க, ஹாய்ன்னு சொல்லி விடுங்க, ஹாய்ன்னு சொல்லி விடுங்க.
நீங்கள் கொஞ்சம் வேலை ஹாய்.
பிரிய நாங்க வாங்க. அது பெரிய எனக்கு வாசம் அடிச்சிருக்கு. என்னன்னு சொன்னா அண்ணா தனியே இருந்து கஷ்டப்படுறேன். சரி கொடுங்க, கொஞ்சம் கிண்டாட்டு களைச்சு போயிட்டீங்க.
வாங்க. சரி, மற்ற இதில் போடுங்க. சரி, ஓகே.
ஆ போடட்டேன்.
ஆ
ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா பச்சையா வந்து லீக்ஸ், வெங்காயம்.
கட்டத்தூள் இல்லையா?
ஆ ஆ கட்டத்தூள் இருக்கா?
கட்டத்தூள் போகலாம் போகணும். அடுப்பெரிஞ்சு இருக்கா?
அடுப்ப கூட இங்க தான் கொஞ்சம்.
சரி சரி, அவ்வளோ இருந்தால் இருக்கலாம். போடும்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த லீக்ஸ், இது என்னது, கேரட், வெங்காயம் எல்லாம் போடுவோம். இப்போதான் அந்த இந்த பதத்துக்கு வருது.
கட்டத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா இருக்கு. ஆ இல்லையா?
ஆ இல்லை, வாங்க வாங்க வந்து பாருங்க. ரைஸ் மாதிரி வருது என்ன சேப்பில், ரைஸில் சேப்பில் வருது. பரவாயில்ல. சுரேசன்
ம் ஆ அந்த கோப்பை தான் சரி கொஞ்சம்.
ஆருக்கு
ஆ கொத்தடிக்கிற மாதிரி இருக்கு.
ரைஸும் அப்படித்தான் கிண்டணும். சரியா?
ஓகே, பாருங்க வரண்ணே, கொஞ்சம் அள்ளி சாப்பிடுவாமே.
ஓ
அள்ளி சாப்பிட்டு பாக்குறேன்ட்டு
கொஞ்சம் மசாலா கொஞ்சம் போடலாம்.
கொஞ்சம். ஆ
கட்டத்தூள் கொஞ்சம், உப்பெல்லாம் கரெக்ட்.
மசாலா போடு, மிளகு கூட இது மசாலா.
ஓகே. அப்போ உண்மையா சுவேசன் சொன்ன மாதிரி நாங்க கடை திறக்கலாம்.
என்னக்கா? ம்
சுவேசன் செய்யாட்டின்னு நான் செய்துடுவேன். என்ன சுவேசன்?
ஓ
தராம சாப்பிட்றான்.
ஆ
ஓ கடைசியா போறோம்.
சூடேறாது. ம்
ஓகே சரி, நாங்களும் சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த முட்டை கொஞ்சம் நல்லா. ஆ நல்லா அடப்பு தெரியுது.
ம்
ஓகே, நிப்பாட்டுங்க.
ஓகே,
அனும
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ரைஸ் ரெடி ஆயிடுது. எப்படிங்க?
நிப்பாட்டிட்டீங்களா?
ஓ பார்த்தீங்கன்னு சொன்னா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு சூப்பரா.
ம்
இப்போ என்ன கொண்டு போறீங்களா?
ஓ கொண்டு போகிற மாதிரி உங்களுக்கு எடுத்துட்டு எங்களுக்கு எடுத்துட்டு கொஞ்சம் வாடி வாங்க.
ஓ எங்களுக்கு ஓகே ஓகே. நீங்கள் பார்த்துருக்கலாம் கட்டத்தூளை க கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு சொல்லி. ஆனால் வந்து நாங்கள் மிளகு போட போகிறோம். அதனால வந்து கட்டத்தூளை வந்து நாங்கள் குறைச்சிருக்கிறோம். ரைஸுக்கு மிளகு போட்டால் தான் நல்லா இருக்குது.
ம் இதுவும் வேணும்.
அல்ல ஓகே இந்த வாளி காணா.
ஓகே வேணும். மிக்ஸ் பண்ணுங்க, மிக்ஸ் பண்ணுங்க.
அது அது
ஓகே, வாளியை கொண்டாங்க, தம்பியாக்களுக்கு கொடுத்து விடுவோம்.
கொண்டாங்க. என்ன
ஓகே, இந்தாங்க.
ஒன்றும் இல்லை தானே
சுபேசன் பாசமலர்களுக்காக சுபேசன் பா வாளியில சாப்பாடு கொண்டு வரேன். கொட்டக்கூடாது சாப்பாடு.
போட்டு மூடியாங்கம்மா.
ஓகே
இது காணாது உங்களுக்கு.
ஓகே சரியா?
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்சம் இருக்கிறது வந்து எங்களுடைய உறவுகளுக்கு. ஓகே எடுங்க. ஓகே அங்கே தூக்கி காட்டுங்க வாளிய. சரி, உங்களை சாப்பாடு கொண்டு போகலாம். சூப்பர். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னடா ரைஸ் எல்லாம் செஞ்சாங்க, ஆனால் சாப்பிடவே இல்லை. இப்போ வந்து லொக்கேஷன் வேறையா இருக்குன்னு சொல்லி பார்ப்பீங்க. மாமி விட்டு நின்று நாங்கள் ரைஸ் எல்லாம் செஞ்சு சுபேஷனுக்கும் வந்து கொடுத்து விட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் கலகலப்பாக அங்கே அண்ணியாக்கள் மச்சான் மச்சாள் எல்லாரோடையும் இருந்து காய்ச்சி போட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு மணி மட்டும் கதைச்சி போட்டு எல்லாருமே இருந்து சேர்ந்து சாப்பிட்டோம். ஆனால் வந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டு நாங்கள் செய்த ரைஸை சாப்பிட்டு வீடியோ எடுக்கலாம் போயிட்டு. ஓகே ரஷ்மி, சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நான் இப்பதான் ரிங்ஸ் குடிச்சேன்.
ட்ரிங்க்ஸ் இல்லை நான் கேட்கல, சாப்பிட்டது என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன்.
நான் ஒன்றுமே சாப்பிடல வீட்டில்.
அப்போ நான் தீத்தி விட்டது என்னது?
இறைச்சி சரி.
இறைச்சியும் ஸோ ரைஸும் ஆளுக்கு வந்து முட்டை ரைஸும் இறைச்சி கறியும் போட்டு வடிவாக தீத்தி விட்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மாமி வந்து அம்மாக்கு அப்பாக்குன்னு சொல்லி சாப்பாடுமே வந்து கட்டி தந்திருந்தோம். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து திடீரென்று தான் இந்த ரைஸ் வந்து போடுவோம்னு சொல்லி நாங்கள் வலிக்கிட்டு இருந்தோம்.
அதனால நாங்கள் நாங்கள் கம்பி கட்டியணும் ஜானம் வந்துட்டு.
யானை வந்துடும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனாலும் வந்து நாங்கள் உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து திடீரென்று தான் ரைஸ் போடுவோம்னு சொல்லி வலிக்கிட்டு நாங்கள் வடியாக போட்டு அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவேஷன் இப்போ தான் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்ன தம்பி ஒரு ஆள் பர்த்டேயா, அதனால தான் நான் வந்து ரைஸ் போட்டாமன்னு சொல்லியிருந்தேன்.
அம்மா
எல்லா பொருட்களும் வாங்கி தந்திருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக போட்டு அவர் கொண்டே கொடுத்து சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போ நேரம் பதினோரு மணி. பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா நிறைய காலங்களுக்கு பிறகு வந்து எல்லாருமா சேர்ந்து இருந்து ஒன்றா இருந்து என்ன செஞ்சுட்டு வந்தாங்க. நல்லா சுபேசன் அந்த ஐஸ்கிரீம், பால் ஜூஸ், மேங்கோ ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தார். எல்லாருமா சேர்ந்து பெம்பலா சிரிச்சு கதைச்சி எல்லாமே குடிச்சிட்டோம்.
அம்மா அம்மா நான் ஐஸ்கிரீத்தை கரைச்சி அந்த அந்த மாட்டுப்பால் அதை ஊற்றி அதை குடிச்சா நல்லா இருக்கும்.
ஆ அப்படி குடிச்சிங்களா நீங்கள்? ஓகே, இந்த பதினோரு மணிக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வீடியோ எடுத்துருக்கலாம். உண்மையாக வந்து நல்லா இருந்திருக்கும், ஃபேமிலியாக இருந்து எல்லாமே செய்கிறது. ஆனால் அந்த எடுக்கலாம் போயிட்டு நாங்கள் கலகலப்பு சிரிப்போடு இருந்துட்டோம். அதனால எடுக்கலாம் போயிட்டு உண்மையாக இன்றைய நாள் வந்து சந்தோஷமாக அமைஞ்சிருந்தது. அதே போல் வந்து நாங்கள் வீடியோ முடித்துக்கொள்ள போகின்றோம். என்ன அஸ்மி, அதோட பார்த்துருப்பீங்க, அஸ்மியும் நானும் வந்து ஒரே மாதிரி சட்டை போட்டுருக்கோம்.
அது என் பிறந்த நாளுக்கு தச்சு.
தச்சது அஸ்மிக்கு ஞாபகம் இருக்கு, நானே மறந்து போனேன் பிறந்த நாள் தச்சேன்னு சொல்லி. அஸ்மிக்கு ஞாபகம் இருக்கு, அஸ்மிக்கு ஞாபக சக்தி கூட. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையான நாள் வந்து நல்ல சந்தோஷமான நாள் நாளாக அமைஞ்சிருந்தது. மற்ற சுபேச நாங்கள் வந்து கையை காட்டி கொண்டு இருக்கிறேன்.
அது என்ன பிறந்த அம்மா, அது என்ன பிறந்த நாளுக்கு தச்சாதான் அது உங்களை உங்களை பிறந்த நாள் முடிஞ்சிடுச்சு.
ம்
அடுத்தது உங்களை பிறந்த நாள் வந்த பிறந்த நான் தச்சு தரேன்.
ஆ சரி, ஓகே, நீங்கள் தச்சுதாங்க. சரி, அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஸ்மின்ற கொண்டை வந்து போக போகுது. அதானே சொல்ல வலிக்கிட்டேன் நீங்கள். அஸ்மிக்கு வந்து இந்த இந்த கொண்டை வந்து போக போதே என்னன்னு சொன்னா ஸ்கூல் தொடங்க போகுது. இன்றைக்கு வந்து மீட்டிங் போயிட்டு வந்தவர் சுபேஷனும்.
நாளைக்கா? நாளைக்கா?
நாளைக்கு இல்லை, முப்பத்தொராம் தேதி தொடங்குதான். பெரிய யூனிஃபார்ம் எல்லாம் போயிட்டு நல்லா சூப்பராக அழகா போவா. ஆனால் வந்து அஸ்மி வந்து இந்த கொண்டை வந்து வெட்டுப்பட்டுருமே.
நாளைக்கா? பொடியன் மாதிரியா?
ஜா அப்ப அப்படிதான் இருக்கணும், ஆம்பளை பிள்ளைகள் மாதிரி வளரணும். சரியா? ஓகே,
ஆமா, ப்ளீஸ்.
என்ன
ஆ
சரி, நாங்கள் வெட்டையில. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக சந்தோஷம். அதோட வந்து நாங்கள் வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறோம். ஓகே, இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அஸ்மி. அதோட இந்த இப்படி கதை கேட்க தான் எனக்கு ஞாபகம் கொண்டு வருது. பொங்கல் வீடியோக்கு யாரோ போட்டிருந்தாங்க, அக்கா அவங்கள வந்து இப்படி பார்க்க வந்து கொஞ்சம் கதை வித்தியாசமாக இருக்குது, நியூஸ் வாசிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன். உண்மையாக எனக்குமே வந்து நியூஸ் வாசிக்கிறது கொஞ்சம் விருப்பம். கொஞ்சம் பழைய போட்டு உங்களுக்காக வந்து கட்டாயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வாசிச்சு காட்டுறோம். ஏன்னா எனக்கும் ஒரு விருப்பம் என்னன்னு சொன்னால் நியூஸ் வாசிக்கிற மாதிரி வாசிச்சு பார்க்கணும், அதை வந்து நீங்கள் எல்லாம் கேட்கணும்னு ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது. பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா இவள் தைக்கிறாள் சமைக்கிறாள் இப்போ வர நியூஸ் வாசிக்க போறேன்னு சொல்றான்னு சொல்லி. அப்படி இல்லை, எனக்கு முதலே ஆசை இருந்து, ஆனால் வந்து நீங்கள் வந்து என்னை வந்து உசுப்பேத்தி விட்டீங்க அக்கா நல்லா இருக்குன்ற மாதிரி. அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து நியூஸ் மட்டுமே வாசிச்சு போடுறேன். ஓகே அஸ்மி, வீடியோ முடிச்சுக்கலாமா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் தான் ஃபஸ்ட்டாக போட்டேன்.
சரி, ஓகே,
நாங்கள் அஸ்மி.
நான் உங்கள் சஜி.
பாய்.
பாய்.